இப்போ இங்க மிஸ் வந்து சும்மா நுரையீரலை வந்து வரைஞ்சு காட்டியிருக்கோம். ஒரு அவுட்லைன் நம்ம ஏற்கனவே வரைஞ்சிட்டோம் இல்லையா? இது வந்து உதர விதானம். என்னது? ஆமா, நுரையீரல் கடியில இருக்கும். இது நுரையீரலோட ஒரு பார்ட். சரியா? சோ இப்ப இந்த உதர விதானம் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த நுரையீரலை இப்படி மேல தள்ளும், கீழே இழுக்கும். காத்து உள்ள வர்றதுக்கும் வெளியில போறதுக்கும் அது என்ன பண்ணும்? உதவி செய்யும். இப்ப நம்ம கீழே இதயம் படமும் வரைஞ்சிருக்கோமா? இதயத்துல என்னென்ன இருக்கும்? இடது ஆரிக்கிள், இடது வென்ட்ரிக்கிள், வலது ஆரிக்கிள், வலது வென்ட்ரிக்கிள், மொத்தம் 4 பார்ட் இருக்கும். நம்ம இதயத்துல எத்தனை அறைகள் இருக்கு? இதயத்துக்கு மேல ஒரு இரட்டை ஜவ்வு மாதிரி ஒண்ணு இருக்கும். அதுக்கு பேரு பெரிகார்டியல் உறை. என்ன உறை? ஆமா, பெரிய கிளாஸ் போனோம்னா இன்னும் வேற மாதிரி இருக்கும் படம். மிஸ் சும்மா சிம்பிளா போட்டு காட்டியிருக்கேன். சரியா? சோ இப்ப இதுக்கு நடுவுல வந்து பெரிகார்டியத்துக்கு நடுவுல பெரிகார்டியல் திரவம்னு ஒண்ணு இருக்கும். சரியா? இது ஏன் இருக்கு அப்படின்னா, திடீர்னு நம்மளுக்கு ஏதாவது அதிர்ச்சியா ஏதாவது தகவல் கேக்குறோம்னு வச்சுக்கோ, என்ன இதயம் தான் சடனா பாதிப்பாகும், அப்படித்தானே? பாத்திருக்கியா? அப்படியே ஒரு மாதிரி அதிர்ச்சியான தகவல் கேட்டா என்ன பண்ணுவாங்க? டக்குன்னு மயங்கி விழுந்துருவாங்களா? விழுவாங்களா இல்லையா? ஏன்? இதய துடிப்பு வந்து என்ன ஆகும்? சாதாரணமா இல்லாம அப்நார்மலா மாறும். சரியா? சோ அந்த அதிர்ச்சியை வந்து தாங்கிக்கிற சக்தியை எது கொடுக்கும்? இந்த திரவம் தான் கொடுக்கும். சரியா? இந்த பெரிகார்டியல் திரவம் தான் என்ன பண்ணும்? கொடுக்கும். ஓகேவா? சோ அப்ப இதயத்தை பாதுகாக்கிற உறை என்னது? பெரிகார்டியம். என்னது? இதயத்துல இருக்கிற தசைகள் என்ன தசை அப்படின்னா இதய தசை. என்ன தசை? இதயம் இதய தசைகளால் ஆனது. சரியாப்பா? இப்போ மிஸ் இந்த ரெட் கலர்ல போட்டு வச்சிருக்கனா, இங்கெல்லாம் ஒயிட்டா இருக்கா? மிஸ் வந்து ப்ளூ கலர் போடணும்னு நினைச்சேன், இங்க் இல்ல. சரி, ஓகே. சோ இப்ப இந்த வலது பாகம் இதுதானே நம்ம இதயத்தோட வலது பக்கம். இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள இருந்து ரத்தத்தெல்லாம் என்ன பண்ணும்? இங்க கொண்டு வரும். சரியா? அப்ப நம்ம உடம்புக்குள்ள இருந்து ரத்தத்தை எடுத்து கொண்டு வரும்போது அது சுத்தமா இருக்குமா, அல்ல அழுக்கா இருக்குமா? நம்ம அப்படியே ஆடி ஓடி விளையாடி இருக்கிற சக்தி எல்லாம் என்ன பண்ணுவோம்? யூஸ் பண்ணிருப்போம். அப்ப அந்த சக்தி எல்லாம் எரியும் போது, செரிக்கும் போது அங்க தேவையில்லாத அழுக்கு உருவாகும். அந்த அழுக்கை தான் ரத்தம் என்ன பண்ணும்? எடுத்துட்டு இதயத்துக்கு என்ன பண்ணும்? கொண்டு வரும். இதயத்துக்கு அந்த அழுக்கு ரத்தத்தை என்ன பண்ணும்? கொண்டு வரும். இது வந்து சிரைகள். அசுத்த ரத்தம்னா என்ன அர்த்தம்? ஆக்சிஜன் இருக்காது அதுல. என்ன இருக்காது? அவ்வளவுதான். ஆக்சிஜன் இல்லாதனால அது அசுத்த ரத்தம், மத்தபடி வேற ஒண்ணும் கிடையாது. ஓகேவா? சோ அப்ப அந்த அசுத்த ரத்தத்தை சிறை புடிச்சிட்டு வர்றதுனால அதுக்கு பேர் என்னது? அதுக்கு பேர் என்னது? சிரைகள். என்னதுப்பா? அப்ப எல்லா பாகங்கள்ல இருந்தும் அழுக்கு ரத்தத்தை, அசுத்த ரத்தத்தை எடுத்துட்டு வர்றது எதுப்பா? எதுப்பா? சிரைகள். என்னது?
இப்போ நம்ம உடம்போட எல்லா பார்ட்ல இருந்தும் சிரைகள் என்ன பண்ணும்? ரத்தத்தை எடுத்துட்டு இதயத்துக்கு கொண்டு வரும். இந்த வலது ஆரிக்கல்ல இருந்து வலது வென்ட்ரிக்கிள்க்கு இங்க என்ன பண்ணும்? வரும். கரெக்டா பாரு, ரத்தம் இப்படி சிரை வழியா உள்ள வருது. வலது பக்க இதயம், எந்த இதயம்? அதனாலதான் வலது வலது மிஸ் எழுதிருக்கனா. வலது பக்க இதயத்துல இங்க ரெண்டு அறை இருக்கும் இல்லையா? மேல வலது ஆரிக்கிள், கீழே வலது வென்ட்ரிக்கிள், ஆரிக்கிள் வென்ட்ரிக்கிள். ஓகேவா? மேல இருக்கிற ரெண்டும் ஆரிக்கிள், கீழே இருக்கிற ரெண்டும் வென்ட்ரிக்கிள். சோ இப்ப அசுத்த ரத்தம் நேரா நம்ம உடம்புல இருந்து முதல்ல வலது ஆரிக்கிளுக்கு வரும். அங்க இருந்து இங்க ஒரு கேட் இருக்கும். இங்க ஒரு இது ரொம்ப உடனே இந்த கேட் ஓபன் ஆகும். ஓபன் ஆனோடனே இந்த ரத்தம் எல்லாம் மொத்தமா என்ன பண்ணிடும்? இங்க வந்து ரொம்ப நேரம் இது மறுபடியும் மூடிக்கும். மறுபடியும் என்ன பண்ணும்? இது மறுபடியும் ரொம்ப வரைக்கும் இப்படி இருக்கும். மறுபடியும் ரொம்ப அப்புறம் மறுபடியும் திறக்கும். அதனாலதான் நம்மளுக்கு லப்டப் சத்தம் கேக்குது. அதனாலதான் என்ன பண்ணுது? அது திறந்து மூடுது. சொல்லு.
அம்மா ரத்தத்தை எப்படி மிஸ் அதை உள்ள அடக்க வைக்கும்?
நம்ம அம்மா ரத்தத்தையா? நம்ம உடம்புல மொத்தமே ஒரு 4ல இருந்து 5 லிட்டர் ரத்தம் தான் இருக்கும். ஓகேவா? அது உடம்புக்குள்ள இருந்து இப்படியே வரும் இல்லையா? அப்ப அது மொத்த ரத்தமும் அந்த இடத்துல வராதுல்ல. இப்ப இங்க இதயத்துக்குள்ள கொஞ்சம் ரத்தம் வருதுன்னா கை கால்ல கொஞ்சம் ரத்தம் இருக்கும்ல. அசுத்த ரத்தம் வரும், நல்ல ரத்தம் போயிட்டே இருக்கும் நம்ம உடம்புக்கு. அப்படித்தானே? மொத்த ரத்தமும் ஒரே இடத்துல வராது. அப்ப அது ரொம்ப வரைக்கும் தான் வெயிட் பண்ணும். அதுக்கப்புறம் அதை திறந்து விட்டுரும். அப்புறம் இங்க ரொம்ப இங்க இருந்து அது என்ன பண்ணும்? அப்படியே நுரையீரலுக்கு போயிடும். நுரையீரல்ல இருந்து மறுபடியும் இப்படியே வந்து இடது பக்கம் ஆரிக்கிளுக்கு வரும். இங்க இருந்து இது ரொம்ப நேரம் கீழே வரும். இது அப்படியே லாக் ஆயிக்கிறோம். இது ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இது அப்படியே என்ன பண்ணும்? தமனி வழியா உடம்புல இருக்க எல்லா உறுப்புக்கும் போகும்.
இது என்ன இருக்கு இல்லைங்க மிஸ், அந்த ரத்தம் இல்ல, அதான் டப் டப்புன்னு சத்தம் விதா.
ஆமா, அப்படியே அதை நிறைஞ்சு அப்படியே கீழே கொட்டும் இல்லையா? அப்ப அந்த வால்வு திறக்கும் போது சத்தம் கேட்கும். திரும்ப மூடும் போது சத்தம் கேட்கும். திறக்கும் போது லப் அப்படின்னு சத்தம் கேட்கும். மூடும் போது டப் லப் டப்.
மிஸ் அப்படியே இப்படி.
ஸ்பீடா வரக்குள்ள ரத்தம் வேகமா இங்க வரும்னு அர்த்தம். சரியா? அப்ப வேகமா வந்துச்சுன்னா வேகமாவே இது ரொம்பிரும்ல. அப்ப இது டக்குன்னு திறந்து என்ன பண்ணிடும்? டக்குன்னு திறந்து போடும். உடனே மறுபடியும் ரொம்பிரும். மறுபடியும் டக்குன்னு என்ன பண்ணும்? திறக்கும். அதனாலதான் வேகமா ஃபாஸ்டா இருக்கும். சரியா? ஸ்லோவா இருக்கும்போது இது கொஞ்சம் சீரா ரொம்ப, சீரா ரொம்ப சீரா திறக்கும். ஓகேவா? அதனால நார்மலா இருக்கும்போது லேப்டாப் லேப்டாப்னு கேட்டுட்டே இருக்கும். சரியா? இல்லடா, என்ன தடவை கேளு, என்ன வாட்ஸ்அப் டவுட்? அந்த வால்வு திறந்தாதான் சத்தம் கேட்கும். அப்ப அதுக்கு ரொம்ப நுல்ல. அது குட்டியூன்னு தாண்டா. இதே எவ்வளவு இருக்கும்? நம்ம கைப்பிடி அளவு தான் இருக்கும். அதுல குட்டியூனா ஒரு இருக்கும் ரூம் இருக்கும். அந்த சின்ன பைக்குள்ள அது ரொம்ப நோன்னா அது திறக்கும். எவ்வளவு நேரம் ஆகும் அதுக்கு? ஒரு செகண்ட் போதாதா? இப்ப நம்ம ரெண்டு தடவை சொல்லிட்டோம். மூணாவது தடவை சொல்லும்போது ஓரளவு கிளியர் ஆயிடும்னு நினைக்கிறேன். சரியா? இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்றேன் மிஸ். இப்ப மூணாவதா சொல்லும்போது இது வந்து சிரைகள் வந்து கொண்டு வருதுன்னு சொன்னோம். எது கொண்டு வருது? உடம்புல இருந்து அப்படியே நம்ம இதயத்துக்கு ரத்தத்தை அசுத்த ரத்தத்தை கொண்டு வர்றது எது?
அது சிறை பிடிச்சிட்டு, அழுக்க சிறை பிடிச்சிட்டு வர்றதுனாலதான் அது சிரை. ஓகேவா? திரும்ப சுத்தமான ரத்தத்தை உடல் உறுப்புகளுக்கெல்லாம் கொண்டு போறது எது? தமனி. என்னது? என்னது? இந்த சிரை தமனிக்கு உன் கையில பார்த்தனா தெரியும். ஒரு நரம்பு கருப்பா இருக்கும், ஒரு நரம்பு வெள்ளையா இருக்கும்.
மிஸ், எனக்கு பச்சையா இருக்குங்க மிஸ்.
பச்சை நரம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? பார்த்தனா தெரியும்.
மிஸ், எனக்கு ப்ளூ நரம்பு இருக்குங்க.
தெரியுதா? அவ்வளவுதான். டேய், அந்த பச்சையா இருக்கிற நரம்பு தான் சிரை. பச்சையா இருக்கிற நரம்பு தான் என்னது? சிரை. ரத்தத்தை வந்து இதயத்துக்கு எடுத்துட்டு போகும். வெள்ளையா தெரிகிற நரம்பு என்னது? தமனி. என்னது? அது என்ன பண்ணும்னா இதயத்துல இருந்து ரத்தத்தை எடுத்துட்டு போகும். சரிப்பா, இப்ப நம்ம நுரையீரல் சுத்தம் பண்ணுது காத்த, காத்து மூலமா ரத்தத்தை அங்கிருந்து இதயத்துக்கு கொடுக்குது. இதயம் என்ன பண்ணுது? பம்பிங் தான். இதயம் வந்து ஒரு ரத்தத்தை இறைக்கிறது தான். இதயம் வந்து ரத்தத்தை என்ன பண்ணும்? உடம்புல இருந்து கொண்டு வரும், அங்க இருந்து நுரையீரலுக்கு அனுப்பும், நுரையீரல இருந்து வாங்கும், மறுபடியும் உடம்புக்கு கொடுக்கும். ஓகேவா? அப்ப இதயம் வந்து ரத்தத்தை இறைக்கிற ஒரு கருவி. உடம்புல இருந்து இதயத்துக்கும், இதயத்துல இருந்து நுரையீரலுக்கும், திரும்ப நுரையீரல இருந்து இதயத்துக்கும் இப்படியே ரத்தத்தை என்ன பண்ணிட்டே இருக்கும்? இறைச்சி இறைச்சி கொடுத்துட்டே இருக்கும். Pumping machine. கவனி. இப்ப அவன் என்ன கேட்டான் அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஒரே நேரத்துல ரத்தம் போயிடுமா மிஸ் அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். ஓகேவா? நம்மளுக்கு வந்து இதயம் இருக்கு ரத்த மண்டலத்துல, இதயத்துக்கு அப்புறம் தமனி இருக்கு, சிரை இருக்கு, அதுக்கப்புறம் அதுக்கு கீழே குட்டி நரம்பு. நம்ம பாத்தியா பெருசெல்லாம் எலும்புன்னு சொல்லுவோம். பெருசெல்லாம் என்ன பண்ணுவோம் நம்ம உடம்புல? எலும்புன்னு தானே சொல்லுவோம். நீ உடம்ப பார்த்தனா தெரியும், நம்ம கையெல்லாம் இந்த இடத்துல எல்லாம் பெரிய பெரிய எலும்பா இருக்கும். பெருசா இருக்கா? ஆட்டு எலும்பெல்லாம் பாத்திருக்கியா? நல்லி எலும்புன்னுலாம் சொல்லுவாங்க, பாத்திருக்கியா? அது குட்டி குட்டியா இருக்கிறது என்ன சொல்லுவோம்? எலும்புன்னா சொல்லுவோம், நரம்புன்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? அது கிளை குழல். சரியா? நுண்குழல்கள் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? சோ அப்படியே இப்படிதான் இங்க இந்த நுரையீரல் மாதிரி தான் இப்படி பெருசா இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்னதா விரியும், அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்னதா இப்படியே சுண்டு விரல் வரைக்கும், கண்ணோட கரு விழி வரைக்கும் என்ன பண்ணும்? கண்ணுக்குள்ள போகும், மூளைக்குள்ள போகும். அப்படிதானே? அப்படியா இல்லையா? கருவிழிக்கு ரத்தம் போகுமா போகாதா? போகுமா போகாதா? ஏய், என்னடா ரெண்டுமே? ஆஹா, கருவிழிக்கு ரத்தம் போகுமா போகாதான்னு நாளைக்கு கேட்டு வர்றேன். யார் ஆன்சர் பண்றியோ அவங்களுக்கு வந்து மிஸ் வந்து ஒரு சாக்லேட் யார் வாங்குறேன்னு பார்ப்போம். சரியா? பாப்போம், நாளை பார்ப்போம். சரி, ஓகே, கவனி. ஸோ அப்ப நுண் குழல்கள் என்னன்னு தெரிஞ்சிச்சா? நிதின் கேளு, என்ன கேள்வி உன் கேள்வி கேளு.
நுரையீரல் காத்து தான் மிஸ் உள்ள ஏன் ரத்தம் உள்ளது போகுது?
Very good. நுரையீரல் வந்து நான் என்ன சொன்னேன்? நீங்க காத்து தானே போகுன்னு சொன்னீங்கன்னு கேக்குறேன். நான் சுவாசத்தை தான் சொன்னேன். எதை சொன்னேன்? மூக்குல இருந்து உள்ள போறதை தானே நான் சொன்னேன். மூக்குல இருந்து காத்து உள்ள போகுமா, ரத்தம் உள்ள போகுமா? காத்து தானே உள்ள போகும். மிஸ் அன்னைக்கு அதை தான் நடத்தினேன். அப்ப மூக்கு வழியா உள்ள போறது என்னது? காத்து. நுரையீரல் போகும். கோழி வெட்டும் போது பாத்திருக்கியா? கோழியோட நுரையீரல் பாத்திருக்கியா? அதுல செவப்பா இருக்கும், அடே ரத்தமா வரும். அதை நல்லா கட் பண்ணி பார்த்தோன்னா உள்ள குட்டி குட்டி ஓட்டையா இருக்கும். அதான் நுரையீரல். அதான் என்னது? ஆட்டோடதை பார்த்தா தெளிவா இருக்கும். நீ ஆட்டோடதை பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. உங்க வீட்டுல கோழி வெட்டும் போது ஈரலை காட்ட சொல்லு, சரியா? குட்டி பசங்களுக்குலாம் அது கொடுப்பாங்க. நீ பாரு, அது என்ன பண்ணும் அப்படின்னா, அப்ப அந்த நுரையீரல்ல ரத்தமும் போகும், காத்து போறதுக்கும் அங்கங்க குட்டி குட்டி அறைகள்லாம் என்ன பண்ணும் இருக்கும். மூச்சு சிற்றறைகள்னு படிச்சிருப்போம். நீ நுரையீரல் நடத்தும் போதே மூச்சு சிற்றறைன்னு படிச்சிருப்போம், சரியா? இந்த நுரையீரல் ஃபுல்லா அங்கங்க குட்டி குட்டி ஓட்டையா இருக்கும், குட்டி குட்டி. அதுதான் என்னது? மூச்சு சிற்றறை, காத்து வந்துட்டு போற இடம். ஓகேவா? சோ அங்க ரத்தம் போகும்போது தான் அந்த காத்து ரத்தத்துல கலந்துரும். அழுக்கு காத்து அந்த ஓட்டை வழியா மூக்கு வழியா நம்மளுக்கு வெளியில வந்துரும். சரியா? இப்ப புரிஞ்சிச்சா? சோ அப்ப ரத்தம் இப்ப நம்ம இதயத்தை பார்த்துட்டோம், நுரையீரலை பார்த்துட்டோம், தமனி பார்த்துட்டோம், சிரை பார்த்துட்டோம். அதுக்குள்ள போற ரத்தத்தை பார்க்கணும்ல. நம்ம உடம்புல எவ்வளவு ரத்தம் இருக்குன்னு சொன்ன மிஸ்? 4ல இருந்து 5 லிட்டர். 4 லிட்டர் இருக்கலாம், 4.5 இருக்கலாம், 4,800 இருக்கலாம், 5 லிட்டர் இருக்கலாம்.
சின்ன பையனுக்கு 1 லிட்டர்.
சரியா? எல்லாத்துக்குமே 4ல இருந்து 5 லிட்டர் இருக்கணும். அதுக்கு கீழே இருந்தா நம்மளுக்கு ரத்த சோகை நோய் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நோஞ்சா நாட்டம் இருப்போம், எதிர்ப்பு சக்தியே இருக்காது. சரியா? ரத்தத்துல ஹீமோகுளோபினோட லெவல் வந்து டக்கு டக்குன்னு என்ன பண்ணிடும்? குறைஞ்சிரும். அதனால ரத்தம் ஏத்துவாங்க, அதை இன்க்ரீஸ் பண்றதுக்காக. சரியா? சரி, யாரோட ரத்தம்னா நம்ம உடம்புல என்ன ரத்தம் இருக்கோ அந்த டைப் ஆஃப் பிளட்டு தான் ஏத்துவாங்க. யாருக்கு எந்த பிளட்டு ஏத்த முடியும்னு இன்னும் கொஞ்சம் பெரிய கிளாஸ்ல நீ போய் படிப்ப. இப்ப அடுத்த தடவை சொல்ல போறேன்னா இப்போ உனக்கு கிளியர் ஆகுதான்னு பாப்போம். சிறை வந்து அசுத்த ரத்தத்தை சிறை பிடிச்சி உள்ள கொண்டு வரும். அப்படி உள்ள கொண்டு வந்து நுரையீரலுக்கு போய் சுத்தமாகி வந்த ரத்தத்தை திரும்ப சுத்தமா இருக்கிற ரத்தத்தை திரும்ப உடலுக்கு எதை எடுத்துட்டு போகும்? உடல் உறுப்புகளுக்கு தமனி. அப்ப தமனிக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்? தாமா வந்து நல்லது செய்யும். என்னது சொல்ல?
ஸோ அப்ப சிரைகள் வந்து அசுத்த ரத்தத்தை சிறை பிடிச்சிட்டு இதயத்துக்கு எடுத்துட்டு வரும். அங்க இருந்து நுரையீரலுக்கு போய் சுத்தம் பண்ணி வந்த ரத்தத்தை தாமா தமனி வந்து என்ன பண்ணும்? எடுத்துட்டு போகும். நல்ல ரத்தத்தை எடுத்துட்டு போகும். தமனி எந்த ரத்தத்தை எடுத்துட்டு போகும்? கவனி. இங்க இதயத்துல இருந்து இங்க நுரையீரலுக்கு போகுதுன்னு சொன்னோம் இல்லையா? இதயத்துல இருந்து நுரையீரலுக்கு போகும், நுரையீரத்துல இருந்து இதயத்துக்கு வரும் இல்லையா? இப்ப இதயத்துல இருந்து நுரையீரலுக்கு நுரையீரல் தமனி போகும். இதயத்துல இருந்து நுரையீரலுக்கு எது போகும்? இது என்ன ரத்தத்தை கொண்டு போகுது? அழுக்கு ரத்தம், அசுத்த ரத்தத்தை கொண்டு போகுது. தமனினாலே நல்ல ரத்தம் தானே சொன்னோம். ஆனா எது மட்டும் மாத்தி பண்ணுது? நுரையீரலுக்கு போற தமனி மட்டும் மாத்தி பண்ணுது. எது பண்ணுது? தமனினாலே நல்ல ரத்தம். ஆனா நுரையீரல் தமனி மட்டும் எந்த ரத்தத்தை கொண்டு போகுது? அசுத்த ரத்தத்தை கொண்டு போகுது. சிறைனாலே அசுத்த ரத்தத்தை கொண்டு வரும். ஆனா நுரையீரல்ல இருந்து வர்ற சிறை மட்டும் எந்த ரத்தத்தை கொண்டு வருது? எந்த ரத்தத்தை கொண்டு வருது? நல்ல ரத்தத்தை கொண்டு வருது. நல்லா பாரு, எது அழுக்கு ரத்தம், எது நல்ல ரத்தம்? இதானே நல்ல ரத்தம்னு சொன்ன மிஸ். அப்ப சிறைனாலே அசுத்த ரத்தம் தான். சிறைனாலே என்ன ரத்தம் தான்? ஆனா எந்த சிறை மட்டும் நல்ல ரத்தத்தை கொண்டு போகும்? எந்தது? நுரையீரல்ல இருந்து வர்ற சிறை. எந்த சிறை? அதனால அதுக்கு பேரு நுரையீரல் சிறை. என்ன சிறை? சிறைனாலே அசுத்த ரத்தம். ஆனா எந்த சிறை மட்டும் நல்ல ரத்தத்தை கொண்டு வரும்? Very good. தமனினாலே நல்ல ரத்தம். ஆனா எந்த தமனி மட்டும் அசுத்த ரத்தத்தை கொண்டு போகும்? நுரையீரல் தமனி. அவ்வளவுதான். சோ நுரையீரலுக்கு போற தமனியும் சரி, நுரையீரல்ல இருந்து வர சிறையும் சரி, மாத்தி மாத்தி வேலை செய்யும். சரியா? இங்க சிறையில இருந்து அங்க போகும் நுரையீரல் சிறை. இந்த நுரையீரல் சிறை இங்க இருந்து இப்படி வரும்போது அது நல்ல ரத்தத்தை தான் எடுத்துட்டு வரும் நுரையீரல்ல இருந்து. தமனி வந்து இதயத்துல இருந்து நுரையீரலுக்கு போகும், அது அசுத்த ரத்தத்தை எடுத்துட்டு போகும். இப்ப இதயம் புரிஞ்சுச்சா? Say bye.